Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நாளைக்கு அக்டோபர் 7 காசா வெர்சஸ் israel இந்த போர் ஆரம்பிச்சு மக்கள் கொத்து கொத்தா கொல்லப்பட்டு நாளையோட ஒரு வருஷம் நிறைவடைய போகுது. இப்பேற்பட்ட நேரத்தில் இன்னைக்கு உலகம் முழுக்க எழுந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குரல் என்னன்னா, இந்த போர் உடனடியாக நிறுத்தப்படணும், அப்பாவி மக்கள் கொல்லப்படுறது உடனடியாக நிறுத்தப்படணும்னு சொல்லி இன்னைக்கு உலகம் முழுக்க பல குரல்கள் எழுந்திருக்கிறத பார்க்க முடியுது. அதுல மிக முக்கியமான நபர் பிரான்சுடைய அதிபராக இருக்கக்கூடிய இமானுவேல் மேக்ரான். அவர் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறாரு, ஒரு டிவி சேனலுக்கு ஒரு பேட்டியுமே கொடுத்திருக்கிறாரு. அந்த செய்தி தான் இன்னைக்கு சர்வதேச அளவில் மிக முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுது. இமானுவேல் மேக்ரான் அங்க பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பிராட்காஸ்டர் சேனலா இருக்கக்கூடிய இன்டர் அந்த சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, ஒரு வருஷமா காசா மேல israel இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க, அதனால இது நிறுத்தப்படணும் அப்படின்னா இஸ்ரேலுக்கு ஆயுதம் சப்ளை பண்றது நிறுத்தப்படணும். இஸ்ரேலுக்கு ஆயுதம் சப்ளை பண்ண நிறுத்தப்பட்டதான் அங்க அப்பாவி மக்கள் கொல்லப்படுறதை நிறுத்தப்பட முடியும். அது ஒண்ணுதான் இதுக்கு நான் தீர்வு. அதனால இந்த தொடர்ந்து ஒரு வருஷமா நடக்கக்கூடிய இந்த தாக்குதலுக்கு மக்கள் அநியாயமா பாதிக்கப்படுறது இந்த விஷயத்துல இதுக்கு ஒரு அரசியல் தீர்வு எட்டப்படணும், இதுக்கு ஒரு அரசியல் தீர்வு எட்டப்படணும், இது ஒரு சுமூகமான பிரச்சனை தீர்க்கப்படணும் அப்படின்னா இதுக்கு காசாவை தாக்குறதுக்காக இஸ்ரேலுக்கு ஆயுதம் விநியோகிக்கப்படுதுல, இஸ்ரேலுக்கு ஆயுதம் சப்ளை படுதுல, அந்த இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்கப்படுறத நிறுத்தப்படணும். இதுதான் இதுக்கு உண்டான ஒரு முன்னணியான ஒரு முன்னுரிமையான ஒரு நடவடிக்கையா இருக்கும் அப்படின்னு சொல்லி இமானுவேல் மேக்ரான் ஒரு முக்கியமான பிரச்சனையை பேசியிருக்கிறாரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்கும்போது கூட இமானுவேல் மேக்ரான், நாங்க ஆல்ரெடி இஸ்ரேலுக்கு ஆயுதம் சப்ளை பண்றதை நாங்க எப்போ நிறுத்திட்டோம். ஏன்னா ஒரு காலத்துல இவங்களும் பெரிய அளவில் ஆயுதம் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நாங்க ஆயுதம் சப்ளை பண்ண நிறுத்திட்டோம், பொதுமக்கள் தாக்கப்படுறது ரொம்ப வரம்பு மீறின போர்க்குற்றமா போறதால இந்த போர் நிறுத்தப்படணும் அப்படின்னா இஸ்ரேலுக்கு ஆயுதம் பரிமாறப்படுறது நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த போர்ல பார்த்தோம்னா பிரான்ஸ் ஒன்றும் பெரிய அளவுல இஸ்ரேலுக்கு முன்னாடி ஆயுதம் சப்ளை பண்ணிடல. அமெரிக்கா தான் பெரிய அளவுல எல்லா வகையான ஆயுதங்கள் ட்ரூப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பிரான்ஸ் பெரிய அளவுல கொடுக்கல அப்படின்னாலும் அவங்க ஒரு மனிதாபிமானத்துக்கான ஒரு குரலை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய ஒன்றியத்துல பிரான்ஸுடைய பங்களிப்பு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு. அது இல்லாம ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில்ல நிரந்தர உறுப்பினர் பிரான்ஸ். அப்ப இப்பேற்பட்ட ஒரு நாடு, அந்த நாட்டுடைய ஜனாதிபதி இங்க மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு எதிராக இப்ப பேசியிருக்கிறாரு. அங்க நடக்கக்கூடிய ஒரு வருஷமா நடக்கக்கூடிய இந்த தாக்குதல் நிறுத்தப்படணும், அதனால இஸ்ரேலுக்கு ஆயுதம் சப்ளை பண்ண நிறுத்தப்படணும் அப்படிங்கிறது இன்னைக்கு இது சர்வதேச அளவுல மிக முக்கியமான ஒரு செய்தியா மாறி இருக்கு. இது மட்டும் இல்லாம இமானுவேல் மேக்ரான் லெபனான் தாக்கப்படுறதையுமே கண்டிக்கிறாரு. லெபனான்ல இப்ப அடுத்த கட்ட தாக்குதல் நடத்துறது இது வன்மையா கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். காசாவை முடிச்சுட்டு இப்ப லெபனான் உள்ள போறதுங்கிறது அடுத்த காசாவை இப்ப லெபனானை மாத்திட்டு இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு, இதையுமே நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்னு சொல்லி இமானுவேல் மேக்ரான் இதை பத்தி சொல்லியிருக்கிறாரு.
உடனே நெத்தன்யாவுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. ஏன்னா இத்தனை நாளா நம்ம ஆதரிச்சிட்டு இருந்த நாடுகள், நமக்கு ஆயுதம் சப்ளை பண்ணிட்டு இருந்த நாடுகள், இவங்களாம் நம்மளை இன்னைக்கு எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே, அப்போ இன்னும் நம்ம நாட்டு மக்கள் நம்மளை இன்னொன்னாலாம் கேள்வி கேட்பாங்களோ அப்படின்னு சொல்லி நெத்தன்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு பயம் ஏற்பட்டோன்னே நெத்தன்யா கொதிச்சு போய் ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு. அந்த வீடியோல நெத்தன்யா சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இமானுவல் மேக்ரான் பேசுற இந்த பேச்சு அப்படிங்கிறது இது ஒரு வந்து அவமானகரமான பேச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு. ஏன்னா ஈரான் தலைமையில எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கும் போது, ஈரான் தலைமையில எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவங்களுடைய பினாமி நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபட்டு இருக்காங்க. அதை அழிக்கிறதுக்காக israel நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட போராட்டத்துல நாகரிகமான நாடுகள் எல்லாம் எங்க பக்கம் நிற்க வேண்டியது முக்கியம். ஆனா அதை விட்டுட்டு இதுல வந்து எங்களுக்கு ஆயுதம் சப்ளை பண்ற நிறுத்தப்படணும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றதுங்கிறது இது ரொம்ப அவமானகரமான ஒரு கருத்து அப்படின்னு சொல்லி நெத்தன்யா கொதிச்சு போய் பேசுறாரு. இவரு வந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக நிக்கிறாராம். இங்க நெத்தன்யாவுடைய இந்த போர்க்குற்றங்கள் எவ்வளவு மோசமானது, எவ்வளவு அராஜகங்கள் பண்ணியிருக்கான்றத நாங்க பின்னாடி ரொம்ப சுருக்கமா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இப்ப இமானுவேல் மேக்ரானுடைய இந்த கருத்து அப்படிங்கிறது இதை பல நாடுகள் இன்னைக்கு வரவேற்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா கத்தார், அவர் ஒரு அறிக்கை விட்டோம்னா கத்தார் சார்பில் இருந்து உடனே ஒரு அறிக்கை விட்டு இமானுவேல் மேக்ரான் இவ்வளவு முக்கியமான ஒரு நாடு, அந்த நாட்டுடைய ஜனாதிபதி இப்பேற்பட்ட ஒரு கருத்து சொல்லியிருக்கின்றது இந்த போர் நிறுத்தத்துக்கான ஒரு தீர்வுக்கான ஒரு பேச்சை அதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த பேச்சை நாங்கள் மனசார பாராட்டுறோம்னு சொல்லி கத்தார் சார்பில் இருந்து ஒரு பாராட்டு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜோர்டான் அரசு சார்பில் இருந்தோம், ஜோர்டானோட அரசு சார்பில் இருந்தோம் இமானுவேல் மேக்ரானோட கருத்தை நாங்கள் முழுசாக ஆதரிக்கிறோம், முழுசா அவரை பாராட்டுறோம். அவர் சொன்ன மாதிரியே இஸ்ரேலுக்கு ஆயுதம் சப்ளை பண்றது உடனடியாக நிறுத்தப்படணும். ஏன்னா அதனால மிகப்பெரிய அழிவுகள் இந்த மக்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. காசா முழுக்க அழிச்சு முடிச்சாச்சு. இப்ப லெபனான் நோக்கி அவங்களோட அழிவை ஆரம்பிச்சிட்டு இருக்கும்போது அந்த ஆயுதம் தடுக்கப்படுறது மட்டும்தான் இந்த போர் நிறுத்தப்படுறதுக்கான ஒரே வழி. அதனால அவர் சொன்ன கருத்தை நாங்க முழு மனசா பாராட்டுறோம்னு சொல்லி ஜோர்டான் சார்பிலையுமே ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல இப்ப யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் என்னன்னா, அமெரிக்கால இருந்து ஒரு 3 இமெயில் இப்ப வெளியில வந்திருக்குது. அதாவது இந்த போர் ஆரம்பிச்சது அன்னைக்கு 2023 அக்டோபர் 7 ஆரம்பிக்கும் போது அமெரிக்காவுக்கு சில முக்கியமான அதிகாரிகள் மெயில் அனுப்பியிருக்கிறாங்க. பென்டகனுடைய முக்கியமான மூத்த அதிகாரிகள், அமெரிக்க வெளியுறவுத்துறையோட முக்கியமான மூத்த அதிகாரிகள், இவங்க எல்லாருமே ஜோ பைடனுடைய அவங்களுடைய அதிகாரிகளுக்கு, ஜோ பைடனுடைய அதிகாரிகளுக்கு அவங்க மெயில் அனுப்பி இந்த போரோட விஷயத்துல அமெரிக்காவோட நிலைப்பாடு ரொம்ப பார்த்து கவனமா இருக்கணும், போரை எப்பவுமே உச்சபட்சமா போயிடாத அளவுக்கு, போர்க்குற்றங்கள் நடைபெறாத அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது முக்கியம். ஏன்னா இது இவங்க எந்த டைம்ல சொல்றாங்கன்னும் போது அக்டோபர் 7 போர் ஆரம்பிச்சது இல்லையா, அவங்க இந்த மெயில் அனுப்புறது அக்டோபர் 11ல இருந்து அக்டோபர் 14 வரைக்கும், அக்டோபர் 11ல இருந்து அக்டோபர் 14க்குள்ள 3 மெயில் வரிசையா அனுப்புறாங்க. அந்த மெயில் அவங்க சொல்றது தான், israel வந்து இந்த போர் ஆரம்பிச்சு மேல ஹெலிகாப்டர் வழியா லெட்டர் போட்டு உடனே நீங்க காலி பண்ணணும், உடனே காலி பண்ணணும்னு சொல்லி தொடர்ந்து அச்சுறுத்திட்டு இருக்காங்களே. ஒரே நேரத்தில் 2 மில்லியன் மக்கள் இப்படி இடம் பெயர்ந்து போறங்கிறது இது மிகப்பெரிய ஒரு மனித இன அழிப்புக்கான ஒரு காரணமா அமைஞ்சிரும். மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திப்பாங்க.
மிகப்பெரிய போர்க்குற்றங்கள் கண்டிப்பா அதில் நடந்தே தீரும் அப்படின்றத அந்த அதிகாரிகள் அங்க எச்சரிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பல அரபு நாடுகளுக்கும் அமெரிக்க மத்தியில் இருக்கக்கூடிய நல்லுறவுக்கு இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால இங்கே மிகப்பெரிய போர்க்குற்றம் ஏற்படுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இந்த இடத்துல இருக்குது. அமெரிக்கா உங்களுடைய அணுகுமுறையை ரொம்ப பார்த்து கவனமாக கையாள வேண்டியது முக்கியம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை போன அக்டோபர் 11ஆம் தேதி எச்சரிக்கிறாங்க. அந்த எச்சரிக்கப்பட்ட அந்த மெயில் இப்போ வெளியில வந்திருக்குது. இப்போ வெளியில லீக் ஆகி இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா அமெரிக்கா கடைசி வரைக்கும் நாங்கள் போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை நடத்துறோம், பேச்சுவார்த்தை நடத்துறோம் சொல்லி வாயளவுல சொல்லிக்கிட்டு, ஆனா ஆயுதங்கள் முழுக்க சப்ளை பண்ணிட்டு, ட்ரூப்ஸ் முழுக்க சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த நேரத்தில் இந்த மெயில் ஒன்று லீக் ஆயிருக்குன்றது israel எப்பேற்பட்ட போர்க்குற்றங்கள்லாம் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்றது மீண்டும் ஒரு முறை சர்வதேச சமூகத்துக்கு அம்பலமாயிருக்குது. இப்போ இந்த நேரத்துல தான் காசாவுடைய மக்களுக்கும் லெபனானுடைய மக்களுக்கும் உலக அளவுல மிகப்பெரிய ஆதரவுகள் வந்திருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ உலக அளவுல பல நாடுகள்ல நாளைக்கு அக்டோபர் 7ங்கிறதால பல நாட்டு மக்கள் பேரணி நடத்துறாங்க. அவங்கவுங்களால முடிஞ்ச பேரணிகள், அவங்கவுங்களால முடிஞ்ச ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி அங்க போர் நிறுத்தப்படணும், இஸ்ரேலுடைய இந்த அராஜகம் கண்டிக்கப்படணும்னு சொல்லி பல நாடு முழுக்க பெரிய அளவுல பேரணிகள் நடத்தப்படுறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பாரிஸ்ல சயின்ஸ் பிஓ யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு போராட்டம் நடத்திருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய வகுப்பை அவங்க புறக்கணிச்சுட்டு அங்கேயே காலேஜ்லேயே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்திருக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பலஸ்தீன மக்கள் பாதுகாக்கப்படணும், குறிப்பா இப்ப லெபனான் மக்கள் காசா எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுச்சோ அதே பாதிப்பை இப்ப லெபனானும் அனுபவிச்சுட்டு இருக்கிறதால லெபனான் மக்கள் பாதுகாக்கப்படணும். இவ்வளோ பெரிய இன அழிப்பு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாசகார சக்தியா இருக்கக்கூடிய israel, இந்த இஸ்ரேலை நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம், எங்களுடைய முழு ஆதரவை நாங்கள் ஹிஸ்புல்லாவுக்கு தரோம் அப்படின்றாங்க. ஹிஸ்புல்லா மென்ஷன் பண்ணி சொல்றாங்க, எங்களுடைய முழு ஆதரவை நாங்கள் ஹிஸ்புல்லாவுக்கு அளிக்கிறோம், ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லான்னு சொல்லி அந்த மாணவர்கள் கத்தி கத்தி கோஷம் போடக்கூடிய அந்த வீடியோ இன்னைக்கு சோசியல் மீடியால பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ உலக அளவுல எல்லார் மத்தியிலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பெரும் பெரும் தலைவர்கள் வரைக்கும் எல்லாரோட ஒரே கருத்து என்னன்னா, இந்த போர் உடனடியாக நிறுத்தப்படணும், அங்க நடக்கக்கூடிய போர் குற்றங்கள் நிறுத்தப்படணும் அப்படிங்கிறதா மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. இப்போ இந்த போர் குற்றங்கள் அப்படின்னு, ஏன்னா நெத்தன்யா சொன்னார்ல, ஈரான் தலைமையில பயங்கரவாதம் தலை தூக்குது, அதை பயங்கரவாதத்தை தடுக்கிறதுக்காக இவரு பாடுபட்டு இருக்கிறாராம். இந்த நெத்தன்யா எப்பேற்பட்ட ஒரு பயங்கரவாதி அப்படிங்கிறத ஒரு சின்ன உதாரணங்கள், அங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய சின்ன உதாரணத்தை சொன்னா புரியும். அதுக்கு முன்னாடி இப்போ களத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ், இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேல வந்திருக்கக்கூடிய நியூஸ் என்னன்னா, காசாவில தொடர்ந்து லெபனான்ல நேற்று இரவு முழுக்க israel தாக்குதல் நடத்திருக்காங்க, பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல தாக்குதல் நடத்திருக்காங்க. காசாவில தாக்குதலை அதிகப்படுத்திருக்காங்க israel. காசாவில பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை மிகப்பெரிய அளவுல அங்க அகதி முகாம்களையும் ஸ்கூல்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்லயும் பெரிய அளவுல israel தாக்குதல் நடத்திருக்காங்க. இதுல குறிப்பா பார்த்தோம்னா ஒரு பத்திரிகையாளர் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாரு. காசாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்னு அவர் சொல்லலாம். எந்த ஒரு ஊடகத்திலையுமே பணி செய்யாம சுதந்திரமா வேலை செய்யக்கூடிய ஒரு மீடியாவை சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட். இவருடைய வீடியோக்கள் தான் அல் ஜசீராவிலே பெரிய அளவில் ஒளிபரப்புவாங்க. ஏன்னா அவர் எல்லா இடங்கள்லையுமே பயணிச்சு அங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையுமே பதிவு செஞ்சு அல் ஜசீரா மாதிரியான முன்னணி ஊடகங்களுக்கு இவர் தான் செய்தி கொடுப்பாரு, அவர் தான் வீடியோ கொடுப்பாரு. அந்த வீடியோக்கள் தான் அல் ஜசீரா ஒளிபரப்பு, அல் ஜசீரா பல நேரங்களில் ஒளிபரப்பிருக்காங்க. அந்த ஜேர்னலிஸ்டோட பேரு ஹசன் ஹமாத். இந்த ஹசன் ஹமாத்தை குறி வச்சு israel ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க. அவரோட வீட்டில் தாக்குதல் நடத்தப்பட்டதுல ஹசன் ஹமாத் அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்திகளை பார்க்க முடியுது. அப்போ நல்லா பாருங்களேன், யார் யாரெல்லாம் மக்களுடைய கருத்தை வெளியில சொல்றாங்க, அந்த மக்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்யறாங்க, அந்த மக்களோட கருத்துக்களை யாரை வெளியில கொண்டு வராங்க, அவங்கள டார்கெட் பண்ணி தான் இஸ்ரேலுடைய அட்டாக் முழுக்க. இந்த மக்கள் எங்கெல்லாம் பாதுகாப்பா இருக்காங்க, முழுக்க முழுக்க இனப்படுகொலை தான். இப்போ இந்த ஹசன் ஹமாத் இந்த பத்திரிகையாளர் ஒரு கொல்லப்பட்டதுக்கு பிறகு இப்போ வந்திருக்கக்கூடிய களத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஹசன் ஹமாத்தோட சேர்த்து மீடியாவில் வேலை செய்யக்கூடிய ஜேர்னலிஸ்ட், மீடியாவை சேர்ந்த ஊழியர்கள் இவங்க மட்டுமே ஹசன் ஹமாத்தோட சேர்த்து 175 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அடுத்து லெபனான்ல பார்த்தோம்னா, லெபனான்ல இப்போ ஒரு பள்ளிவாசல் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. இன்னைக்கு மதியத்துக்கு மேல ஒரு பள்ளிவாசல் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. அதோட வீடியோவுமே இப்போ சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. அந்த பள்ளிவாசல் பார்த்தோம்னா பைத்துல் முகத்தஸோட ஷேப்ல கட்டியிருக்கிறாங்க. ஒரு கோல்டு கலர் டூம்ல வச்சு ஒரு பைத்துல் முகத்தஸ் மாதிரி. இது ஏதோ பக்கத்துல, அதாவது அந்த ஏரியாவில் நாங்கள் பாம்பு போட்டோம், நாங்கள் ஹிஸ்புல்லா மேல பாம்பு போட்டு தெரியாம பள்ளிவாசல போட்டுருச்சு அப்படிலாம் இல்லை, கரெக்டாக டார்கெட் பண்ணியே அந்த பள்ளிவாசல் மேல பாம்பு போட்டிருக்கிறாங்க. இதுக்கு israel சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, இந்த பள்ளிவாசல்ல வந்து யூதர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுகள் பேசப்படுது, இந்த பள்ளிவாசல்ல ஆயுதம் சேகரிக்கக்கூடிய ஆயுத கிடங்கா இவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய். இன்னும் இவங்க உள்ளே போல, உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதுக்குள்ள என்னன்னா இப்படி ஒரு கற்பனை கதைகளை சொல்லி வச்சுட்டு அந்த பள்ளிவாசல்ல பாம்பு போட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே சிதைக்கக்கூடிய ஒரு வேலையில israel ஈடுபட்டிருக்காங்க. அதனாலதான் இமானுவேல் மேக்ரான் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இங்க மிகப்பெரிய போர்க்குற்றங்கள் நடந்துட்டு இருக்குது, ஒரு வழிபாட்டு தலத்தை தாக்குறது, மக்கள் தங்குமிடங்களை தாக்குறதுங்கிறது மிகப்பெரிய தடுக்கப்பட்ட ஒரு போர்க்குற்றம். அப்ப அப்பேற்பட்ட ஒரு பள்ளிவாசல் மேல கரெக்டா டார்கெட் பண்ணி பாம்பு போட்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இன்னைக்கு மதியம் நடந்திருக்குது. சரி, நான் ஆரம்பத்திலே சொன்னல, நெத்தனியா எப்பேற்பட்ட ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபட்டு இருக்கிறாரு, எப்பேற்பட்ட போர்க்குற்றங்கள் ஈடுபடுறாரு போது அங்க களத்துல இருந்து CNN சார்பில் வந்து ஒரு தகவல் வெளியிட்டு இருந்தாங்க. அதுல பார்த்தோம்னா குழந்தைகள், அங்க காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பெரிய அளவுல பசியில பாதிக்கப்பட்டு இருக்காங்க. பசியில பாதிக்கப்பட்டாலும் சாப்பிட்றதுக்கு உணவு இல்லையா? அப்ப அந்த பிள்ளைங்க என்ன செய்யுதுன்னா, விளையாட்டு பொருட்கள் இருக்குல்ல, ஒரு பர்கர் மாதிரி ஒரு பீஸா மாதிரியான பிளாஸ்டிக் பொருட்கள் இருக்குல்ல, அதை குழந்தைங்க வச்சு விளையாடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பொருட்களை வச்சுக்கிட்டு அதை சாப்பிட்ற மாதிரி அந்த பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு இதை சாப்பிட்றத நான் நினைச்சுக்கிறேன், இது மூலயமா என் பசியை நான் ஆத்திக்கிறேன், ஒரு கற்பனையா என் பசியை நான் ஆத்திக்கிறேன்னு அங்க காசாவில் விளையாடக்கூடிய பிள்ளைகள் அவங்களும் அந்த பிளாஸ்டிக் பொம்மையை எடுத்துக்கிட்டு கடிக்கிற மாதிரி, மற்ற பிள்ளைங்களுக்கு ஊட்டி விடுற மாதிரி இப்படி அளவுக்கு அந்த மக்கள் அந்த பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற நிகழ்வுகள் களத்துல இருந்து அந்த செய்திகள் நம்மளால பார்க்க முடியுது. இதுல குறிப்பா ஹனாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் CNNக்கு இதை பேட்டி கொடுக்குறாரு. எங்களோட குழந்தைங்க பசியில பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, குழந்தைங்களோட வயிற்ற பசி அரிச்சுக்கிட்டு கிடக்குது, இந்த வயிற்றை அரிக்கக்கூடிய பசிக்கு நாங்க என்ன ஒரு தீர்வு வச்சிருக்கோம்னா தூக்கம் மட்டும் தான் இதுக்கான தீர்வு வச்சிருக்கோம். பிள்ளைங்க பசி பசின்னு கதறும் போது தூக்கத்தை பிள்ளைங்களை தூங்க போட்டுட்டு அந்த பிள்ளைங்களை பசியை வச்சு நாங்கள் திசை திருப்புறோம், இதை தாண்டி எங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி ஹனாடின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பதிவு செய்யறாரு.
இதோட மிகப்பெரிய ஒரு கொடுமை என்னன்னா, எல் ஜமரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் ஒருத்தவங்க, இவங்களுக்கு 7 குழந்தைகள் இருக்கிறாங்க. 7 குழந்தைகளும் பசி. இவங்களுடைய கணவர் அவருக்கு கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அது போல டயபெட்டிஸ் நோயுமே அவருக்கு இருக்கு. அப்போ கேன்சர் டயபெட்டிஸ்ல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கணவரையும் பார்க்கணும். 7 பிள்ளைகள், இந்த பிள்ளைங்களுக்கும் அவங்க சோறு கொடுக்கணுங்கிறதுக்காக இவங்க ஒரு காலத்துல நல்ல காசாவுடைய பகுதியில் நல்லா வாழ்ந்தவங்க. இங்க இடம் பெயர்ந்து வந்ததுக்கு அப்புறம் அகதி முகாமில் இப்ப இருக்கக்கூடிய நேரத்துல சோத்துக்கோ சம்பாத்தியத்துக்கோ எந்த ஒரு வழியும் இல்லாததால இந்த எல்ஜமரா இன்னைக்கு காசாவில் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. யாராவது சாப்பாடு வாங்கிட்டு போறீங்களே, இருக்கக்கூடியவங்க யாராவது எனக்கு கொடுத்து உதவி செய்யுங்கன்னு சொல்லி காசாவுடைய பகுதியில் இந்த அம்மா இன்னைக்கு பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அந்த அம்மா பிச்சை எடுத்து, நான் இப்படி பிச்சை எடுக்கிறது மூலியமாச்சும் என் பிள்ளைங்க ஒரு வேளையாச்சும் சாப்பிட்றாதா அப்படின்னு சொல்லி தெருக்கல்ல பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு அந்த அம்மா தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இப்போ CNN மற்றவங்களை பதிவு செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த அம்மா பிச்சை எடுக்கக்கூடிய இந்த காட்சியை பார்த்தோன்னே உடனே CNNோட கவனம் இந்த அம்மா பக்கம் திரும்பி அந்த அம்மாட்ட போய் விஷயத்தை கேட்கறாங்க. நீங்க யாருமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க பத்தின விவரங்களை பதிவு செஞ்சுட்டு அந்த அம்மா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் நோக்கியும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான் அதை சொல்லணும். அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எங்க வீட்டுல இருந்தோம் இல்லையா, அங்க பாம்பு போட்டாங்கன்னு சொல்லி வந்தோம்ல, அந்த பாம்பு அந்த வெடிகுண்டுகள் எங்க மேல விழுந்திருந்தா கூட நாங்க நிம்மதியா செத்து போயிருப்போம். இறைவன் எங்களுக்கு ஷஹீதை கொடுத்திருப்பான், நாங்க சொர்க்கத்துல பெரிய உயர்ந்த அந்தஸ்தை போய் அடைஞ்சிருப்போம். ஆனா இன்னைக்கு நாங்க உயிர் பழைச்சு வந்து இங்க நாங்க சாப்பாடுக்கு என் பிள்ளைங்க சாப்பிடணுன்றதுக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படி இப்படி நாங்க உயிர் பிழைக்கணுன்றதுக்காக பசியில நாங்க வாழ்றோமே, இது நாங்க கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கிறோம். ஒரேடியா பாம்பு போட்டு நாங்க செத்துனாலும் ஷஹீதோட அந்தஸ்து அடைஞ்சிருவோம். ஆனா இன்னைக்கு நாங்க கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கேட்கக்கூடிய கேள்வி சர்வதேச சமூகங்களை கேட்கக்கூடிய ஒரு கேள்வின்னு தான் சொல்லணும். அப்ப இந்த அளவுக்கு அங்க களத்துல மக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி முகமது ஹமுதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் சொல்றாரு, இங்க ஜபல்யா அகதி முகாம்ல நாங்க தங்கி இருக்கிறோம், எங்க பிள்ளைங்களுக்கு பெரிய அளவுல உணவு பற்றாக்குறை இருக்குது, பெரிய அளவுல பசியில நாங்க கஷ்டப்படுறோம். எங்க பிள்ளைங்க பசிச்சு பசிச்சு ஒரு கட்டத்துல என்ன செய்யறாங்கன்னா, அங்க சாலையில இருக்கக்கூடிய புல்லு இலை தலை ஏதா இருந்துச்சுன்னா அந்த புல்லை எடுத்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு எங்க பிள்ளைங்க ஆயிட்டாங்க. புல்லுங்களை ஏதா இருந்துச்சுன்னா அந்த புல்லுங்களை சாப்பிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே கிடைக்கக்கூடிய தண்ணியை குடிச்சுக்கிறாங்க. இதை தான் நாங்கள் வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு சொல்லி கண்ணீரோட இந்த விஷயத்தை பதிவு செய்யறாரு. புல்லை குடிச்சுக்கிறோம், ஆனா நாங்கள் தண்ணி குடிக்கிற மாதிரிங்க இந்த தண்ணி கூட எங்களுக்கு சுகாதாரமான தண்ணியா இல்லை, ரொம்ப கலங்கலா அந்த தண்ணி அவ்வளோ அசுத்தமா இருக்குது, வேற வழி இல்லை, அந்த தண்ணியை தான் நாங்கள் குடிச்சிட்டு இருக்கோம். இப்படி தொடர்ந்து பசியால இருக்கிறதால எங்க பிள்ளைங்களோட முகமெல்லாம் ஒரு மாதிரி மஞ்சள் நிறத்துல மாறுது, முகமெல்லாம் மஞ்சரித்த ஒரு நிறத்துல, அந்த அளவுக்கு சுகாதாரம் இல்லாதால மக்கள் அங்க பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு இருக்காங்க. பசியில கொஞ்சம் கொஞ்சமா அந்த மக்கள் செத்துட்டு இருக்காங்க. சுகாதாரம் இன்மையால பெரிய அளவுல அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க. மன ரீதியா அந்த பிள்ளைங்க மன அளவுல பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு அந்த பெரிய அளவுல இந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுதான் நெத்தன்யா செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு போர்க்குற்றம். நெத்தன்யா உலகிலே மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதியா தான் நாளுக்கு நாள் அவருடைய காரியங்கள் இருந்துட்டு இருக்குது. ஆனா வெளியில சொல்றது என்னன்னா, நாங்க ஈரானுக்கு எதிராக நாங்க போராடுறோம், நாங்க ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக போராடுறோம், பயங்கரவாதத்தை தடுக்கிறோன்ற பேர்ல உலகோட மிகப்பெரிய பயங்கரவாத செயலை நெத்தன்யா செஞ்சிட்டு இருக்கிறாரு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.